PV Bhakti Talks YouTube channel உங்கள் யாவரையும் அன்புடன் வரவேற்கிறது. மன வேதனையாலும் உடல் உபாதையாலும் காஞ்சி பரமாச்சாரியா சுவாமிகளை நாடி செல்லும் பக்தர்கள் ஏராளம். அப்படிப்பட்ட பக்தர்களில் ஒரு பக்தரின் அனுபவத்தை இங்கு நாம் பார்க்கலாம். அந்த பக்தருக்கு உடல் உபாதை அதிகமாக இருந்தது. மனதிலும் அமைதி இல்லை. சாஸ்திர நூல்களை படிக்கும் விருப்பமும் போய்விட்டது. எதையும் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள அவரால் முடியவில்லை. அதனால் அவருடைய நண்பர்களும் உறவினர்களும் டாக்டரிடம் அழைத்து கொண்டு போய் காட்டினார்கள். எந்த மருந்தும் சிகிச்சையும் அவர் பக்தருக்கு பலன் அளிக்கவில்லை. அந்த சமயம் பரமாச்சாரிய சுவாமிகள் மகாராஷ்டிர யாத்திரையிலிருந்து திரும்பியிருந்தார். அது சாதுர்மாசிய விரதத்தின் சமயம். அதை காஞ்சியில் நடத்தும்படி ஸ்ரீ ஜெயேந்திர சுவாமிகள் கேட்டுக்கொண்டால் அதை ஏற்றுக்கொண்டு மகாசுவாமியும் காஞ்சி மடத்திற்கு வந்திருந்தார். இந்த பக்தர் பரமாச்சாரியை சென்று அவரிடம் பரிகாரம் செய்து கொள்ளலாம் என்று மடத்திற்கு வந்திருந்தார். இவரை அழைத்த மகாசுவாமிகள், என்ன உனக்கு பிரச்சனை என்று கேட்டார். குறிப்பாக தன்னுடைய ஞாபக சக்தி மறைந்து கொண்டு வருவதை எடுத்துச் சொன்னார். ஒரு நிமிடம் யோசித்த பரமாச்சாரிய சுவாமிகள் சிஷ்யரை அழைத்து ஒரு ருத்ராட்ச மாலையை எடுத்து வரும்படி கூறினார். அதை கொண்டு வந்ததும் பரமாச்சாரியார் அதை கையால் தொட்டபடி அந்த பக்தரிடம், உன்னுடைய குடும்பத்தார் நலம் பற்றி நான் கேட்டறிந்தேன். சிறிது நேரம் கழித்து அதை அளித்து தொடர்ந்து அதை அணிந்து வரும்படி கூறினார். அவ்வளவுதான். தொடர்ந்து வந்த நாட்களில் அந்த பக்தரின் உடல்நலம் தேறிவிட்டது. அவருடைய ஞாபக சக்தி வலுவடைந்து விட்டது. தன்னை நாடி வருபவர்களுக்கு சாஸ்திர நூல்களை தெளிவாக எடுத்து சொல்ல முடிந்தது. அதாவது ஸ்ரீ ருத்ரம் மகான்களை பற்றி குறிப்பிடும் பொழுது அதை எடுத்து கூறுபவர்கள் ஸ்ரீ ருத்ரனை காட்டிலும் மகிமை பொருந்தியவர்கள் என்று கூறுகிறது.
இதை பரமாச்சாரிய சுவாமிகளிடம் நம்மால் நேரில் கண்டு உணர முடிகின்றது. அதுதான் பரமாச்சாரியாரின் மகிமை. ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.